வேலுநாச்சியார் வந்து பார்த்தோம்னா ஒரு பத்து பதினஞ்சு கொஸ்டின் முக்கியமான இருக்கும். அதுல ஃபர்ஸ்ட் கொஸ்டின், வேலுநாச்சியாரோட பிறந்த ஆண்டு ஆயிரத்தி எழுநூத்தி முப்பது. அவருக்கு திருமணம் ஆண்டு ஆயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தி ஆறுல திருமணம் ஆகுது. வேலுநாச்சியாரோட அப்பா பேர் என்ன? செல்லமுத்து சேதுபதி. வேலுநாச்சியாருடைய கணவர் பேர் என்ன? முத்து வடுகநாதர். இந்த செல்லமுத்து சேதுபதி எந்த மன்னர்? ராமநாதபுரம் மன்னர். முத்து வடுகநாதர் எந்த நாட் எந்த மன்னர்? சிவகங்கை மன்னர். இந்த முத்து வடுகநாதர் எந்த கோயில் எந்த போர்ல இறந்து போனார் அப்படின்னா காளையார் கோயில் போர்ல. இந்த காளையார் கோயில் போர் எப்ப நடந்தது? ஆயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி ரெண்டுல. இந்த காளையார் கோயில் முடிஞ்சதுக்கு அப்புறம் தப்பிச்சு எந்த இடத்துக்கு போறாங்க வேலுநாச்சியார் அப்படின்னா விருப்பாட்சியில் இருக்கக்கூடிய, திண்டுக்கல் இருக்கக்கூடிய விருப்பாட்சி பகுதியில கோபால நாயக்கரோட அடைக்கலமா வராங்க. எத்தனை ஆண்டு காலம் திண்டுக்கல்ல இருக்கக்கூடிய விருப்பா கோபால நாயக்கர்கிட்ட அடையாளம் போறாங்க? எட்டு ஆண்டுகள் அடைக்கலம் போறாங்க. ஓகேங்களா? அந்த இந்த எட்டு ஆண்டுகள்ன்றது மெயின் கொஸ்டின். ஓகேங்களா? காளையார் கோயில் போரை வேலுநாச்சியார் மீட்ட ஆண்டு ஆயிரத்தி எட்நூத்தி ஆயிரத்தி எழுநூத்தி எண்பதுல. ஓகேங்களா? மறுபடியும் வந்து பார்த்தோம்னா இந்த யாரை எதிர்த்து மீட்பாங்க? பேஞ்சோரை எதிர்த்து மீட்பாங்க. ஆயிரத்தி எழுநூத்தி எண்பதுல பேஞ்சோரை எதிர்த்து சண்டை போட்டு தான் அந்த காளையார் கோயிலை வந்து பார்த்தோம்னா மீட்டெடுப்பாங்க. ஆயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி ரெண்டுல காளையார் கோயில் போர் வந்து பார்த்தோம்னா முத்து வடுகநாதர் யாரை கொண்டிருப்பாங்க அப்படின்னா பேஞ்சோர் தான் கொண்டிருப்பாரு. அதே மாதிரி ஆயிரத்தி எழுநூத்தி எண்பதுல எட்டு வருஷத்துக்கு அப்புறம் பழிவாங்கும் விதமா இதை வந்து பார்த்தோம்னா இவங்க வந்து பார்த்தீங்கன்னா இம்ப்ளிமெண்ட் பண்ணி அந்த பேஞ்சோரை தோற்கடிச்சிருப்பாங்க. ஆண்கள் படைப்பிரிவுக்கு மருது சகோதரரும், பெண்கள் படைப்பிரிவுக்கு குயிலி வந்து பார்த்தீங்கன்னா தலைமையேற்றிருப்பாங்க. ஓகேங்களா? குயிலி வந்து தன் உயிரியை தியாகம் பண்ணியிருப்பாங்க. அது மாதிரி உடையாளும் தன் உயிரை வந்து பார்த்தீங்கன்னா தியாகம் பண்ணியிருப்பாங்க. உடையாளுக்கு ஒரு ஒரு நடுகலும் நட்டு அவங்க தாலியும் பிரசன்ட் பண்ணியிருப்பாங்க. அப்போ வேலுநாச்சியாருடைய மணிமண்டபம் எங்க இருக்கு? சூரக்குளத்துல இருக்கு. சூரக்குளத்துல இருக்கக்கூடிய மணிமண்டபம் எப்ப உருவாக்கப்படுது அப்படின்னு கேட்டோம்னா ரெண்டாயிரத்தி பதினாலுல உருவாக்கியிருக்காங்க. யார் உருவாக்கியிருக்காங்க அப்படின்னு கேட்டோம்னா முன்னாள் முதலமைச்சராக இருக்கக்கூடிய செல்வி ஜெ ஜெயலலிதா தான் உருவாக்கி இருக்கிறாங்க. அறுபத்தி நாலு லட்சம் ரூபாய் செலவு பண்ணி அதை வந்து பார்த்தீங்கன்னா அந்த மணிமண்டபத்தை உருவாக்கி இருக்கிறாங்க. வேலுநாச்சியாருக்கு தபால் தலை எப்ப வெளியிட்டாங்க? ரெண்டாயிரத்தி எட்டுல வெளியிட்டு இருக்காங்க, டிசம்பர் மாசம் முப்பத்தி ஓராம் தேதி. இதுதான் வேலுநாச்சியார் பத்தின ஒரு முக்கியமான ஒரு பத்து கொஸ்டின். அதன் பிறகு கட்டபொம்மன். கட்டபொம்மன் பத்தி பார்க்கும்போது வந்து பார்த்தோம்னா அவர் எப்ப பிறந்தார்? ஆயிரத்தி எழுநூத்தி அறுபதுல. அவர் எப்ப பதவிக்கு வராரு? ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூறுல. எத்தனாவது பாளையக்காரரா வராரு? தலைமுறை தலைமுறையா வராங்களே, எத்தனாவது பாளையக்காரர் வராரு? நாற்பத்தி ஏழாவது தலைமுறை பாளையக்காரரா வந்து பார்த்தீங்கன்னா கட்டபொம்மன் வராரு. பாஞ்சாலங்குறிச்சியோட மன்னரா இருக்கிறாரு. பாஞ்சாலங்குறிச்சியில எப்ப பஞ்சம் ஏற்பட்டது? ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி எட்டுல. ஜாக்சன் துரை இவரை வந்து சந்திக்கும்படி கேட்டது எப்போ? ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி எட்டு ஆகஸ்ட் மாசம் பதினெட்டாம் தேதி. இந்த ஜாக்சன் துரை வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே கட்டபொம்மன் வந்து பார்த்தீங்கன்னா பாராட்டியிருப்பாரு. என்னன்னு? அமைதியை விரும்பும் மனம் கொண்டவர்னு பாராட்டியிருப்பாரு. பின்னாட்கள்ல வரி செலுத்த மாட்டாங்க, எவ்வளவு பெண்டிங் இருக்கும்? மூவாயிரத்தி முன்னூத்தி பத்து பக்கம் பெண்டிங் இருக்கும். ஸோ நீ வந்து அதை கட்டிட்டு போ அப்படின்னு சொல்லிட்டு என் மண்ணை, அதாவது ராமநாதபுரத்துல இருக்கக்கூடிய ராமலிங்க விலாசத்துக்கு வா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவார்.